Superhit prabuvenkat Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று விதியா மதியா தொடர்.
வணக்கம், உங்கள் சூப்பர் கிட் பிரபு வெங்கட் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேசுகிற விஷயம் சந்திராஷ்டமத்தை பற்றி பேசுகிறோம். சந்திராஷ்டமம் என்பது ஒரு விஷயம் உண்மைதான். சந்திராஷ்டமத்தை அன்று சிலருக்கு மனச்சோர்வும் அலைச்சலும் ஏற்படுது. இதை நிறைய விஷயங்களில் நாங்கள் பார்த்துருக்கோம் இந்த விஷயத்தை. ஆனால் சந்திராஷ்டமம் அதிகபட்சமாக யாரை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்திருக்கோம். அப்படி அதிகபட்சமாக பாதிக்கும்போது அவங்க என்ன செஞ்சால் அன்னைக்கு சந்திராஷ்டமம் அன்னைக்கு என்ன செஞ்சால் அவங்களுக்கு அந்த பாதிப்பு வராமல் இருக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் யோசனை பண்ணி சில விஷயங்களை எடுத்து நான் உங்களுக்கு தரேன், சரிங்களா? ஜோதிடம் என்பது அதை நம்புகிறாங்களோ நம்பலையோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒவ்வொரு மனிதருக்கும் அது நடந்தே தீரும். ஜோதிடம் என்பது உண்மை என்கிற பட்சத்தில் நீங்கள் அதை நம்புறீங்களோ நம்பலையோ அதில் உள்ள ரூல்ஸ் படி ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுது. ஆனால் சிலருக்கு சந்திராஷ்டமம் வேலையே செய்யலை. என் கூடவே இருக்காங்க, அவங்க என் கூட பணி செய்கிற ஒரு நண்பர், அவருடைய டேட் ஆஃப் பர்த்து அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து நானே செக் பண்ணது. இதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நானே செக் பண்ணும்போது அது அவங்களுக்கு வேலை செய்யலை. அவங்களுக்கு எந்த நாளுமே வேலை செய்யலை. என்னை பொறுத்த வரைக்கும் சூரிய உதயத்துக்கு முன்னால் எழுந்திருக்கிற அனைவருக்குமே ஜோதிடம் அந்த அளவுக்கு பெரிய வேலைகள் எதுவும் செய்கிறதில்ல. கெடுதல் செய்யலை, நல்லது செய்யுது, சரிங்களா? கெடுதல் செய்யலை. சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் எழுந்திருச்சு ஒவ்வொரு அன்றாட வேலையில் செய்யும்போது உங்களுக்கு கெடுதல் கம்மி, நல்லது மட்டுமே நடக்கும். அஸ்ட்ராலஜியில் சொல்லப்பட்டிருக்க நல்லது மட்டும் நடக்குது. அப்படி அதுலேருந்து நம்ம அந்த சந்திராஷ்டமத்தில் இந்த மாதிரி யோகத்தில் பிறந்தவங்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்படுது. ஒவ்வொரு ராசி அந்த ராசிக்கு இந்த மாதிரி யோகத்தில் செய்கிறவங்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்படுது. அப்போ அவங்க தன்னை தற்காத்து கொள்ள சில விஷயங்களை செஞ்சுக்கலாம். அப்படின்னா என்ன செஞ்சுக்கலாங்கிறது தான் இதோட விஷயம். இப்போ வந்து நீங்கள் விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு யோகி வந்து சனி, சரிங்களா? அப்போ அந்த சனி கிரகம் யோகி அவங்களுக்கு நல்லதே செய்யும். ஒரு யோகி எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதே செய்யும், சரி.
அவங்களுக்கு அவயோகி சந்திரன். அப்போ நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருந்தால், இந்த நாம யோகம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக சந்திராஷ்டமம் மிகப்பெரிய பாதிப்புகளை செய்துவிட்டு போவது உண்மை. வீட்டில் சண்டை, வெளியில் பிரச்சனை, மன கஷ்டம், ஆக மொத்தம் ஒரு பாதிப்பை செஞ்சிட்டு போகுது சந்திராஷ்டமம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சொல்கிறது நடந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிங்க. விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இவர்களுக்கு யோகி சனி, இவங்களுக்கு அவயோகி சந்திரன். தனுசு ராசியில் பிறந்திருந்தால், இந்த நாம யோகத்தை தனுசு ராசியில் பிறந்திருந்தால் இவங்களுக்கு சந்திராஷ்டமம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துது. பாதிப்பை ஏற்படுத்துது. இந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன ஒரு ஐடியா ஃபார்முலாங்கிறது பின்வரும் வீடியோவில் சொல்கிறேன். ரெண்டாவது ஃப்ரிதி, விருத்தி, சிவம். இதனுடைய யோகி வந்து புதன், அவயோகி செவ்வாய். இதனுடைய யோகி புதன், அவயோகி செவ்வாய். அப்போ இந்த பிரிதி, விருத்தி, சிவம் இந்த யோகத்தில் கன்னிராசியில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு 8வது வீடு மேஷ ராசியாக வரும். அப்போ அது அவயோகி வீடு. அங்கு சந்திராஷ்டமம் அவர்களுக்கு ஏற்படும் காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை அவர்களுக்கு கொடுக்கும். மிகவும் கவனமாக இருக்கணும். இது எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த யோகத்தில் பிறந்தவங்க, இந்த ராசிக்காரங்க இந்த நாள் சந்திராஷ்டமம் பாதிப்பை ஏற்படுத்தணும்னு எதுக்கு சொல்கிறோம்னா, அன்றைக்கி கொஞ்சம் வாய் அடக்கி நாவடக்கி கொஞ்சம் இருக்கணும். புது மனிதர்களோ புது முயற்சிகளோ இந்த காலகட்டங்களில் எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்ல வர ஒரு சின்ன விஷயம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் நல்லது நடக்குதோ இல்லையோ, ஆனால் கெடுதல் உங்களுக்கு வராது. அதே மாதிரி மேஷராசி. மேஷராசியில் பிறந்தவங்கள் பிரித்தி, விருத்தி, சிவம். புதன் யோகியாக வரும்போது அவங்களுக்கு 8ஆம் இடம் செவ்வாய். ஆனால் அதில் 50% பலன் உண்டு. மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதில்லை மேஷராசிக்கு. ஏன்னா மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய், அப்புறம் அதோட 8வது வீடும் செவ்வாய். ஆனால் அதில் 50% ஒரு மனச்சோர்வு, உடல் அசதி, இந்த மாதிரி விஷயங்களை தான் சந்திராஷ்டமம் கொடுக்கறதை தவிர மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்கல. இருந்தாலும் அந்த மாதிரி உங்களுக்கு யோகியாக இருந்தாலும் அந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களை ராசிக்கு வேண்டியப்பட்டவங்களாக இருந்தாலும் அந்த மாதிரி காலகட்டத்தில் இங்கே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம். ஆயுஷ்மான் துருவம் சித்தம். இந்த யோகத்தில் பிறக்கிறவங்களுக்கு யோகி வந்து கேது, அவயோகி ராகி, அவயோகி ராகு. அப்போ ராகுக்கென்று தனி வீடோ கேதுக்கென்று தனி வீடோ கிடையாது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திரனுக்கு 8ஆம் இடத்தில் ராகு இருந்தால் மட்டுமே சந்திராஷ்டமம் இவர்களை பாதிக்குமே தவிர இல்லை என்றால் பாதிக்காது. சின்ன ஒரு மனச்சோர்வு, ஒரு அலைச்சல் அந்த மாதிரி முடிஞ்சிருமே தவிர மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ஆயுஷ்மான் துருவம் சித்தம் இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகி கேது, அவயோகி ராகு. ஆனால் இவர்கள் ராசி சந்திரனுக்கு 8ஆம் இடத்தில் ராகு இருந்தால் மட்டுமே இவர்களுக்கு சந்திராஷ்டமம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இல்லை என்றால் இவர்களை ஒன்றும் செய்வதில்லை. சின்ன அலைச்சலோடு இவர்கள் வாழ்க்கை கடந்துவிடும். 4 சௌபாக்கியம் வியாகதம் சாத்தியம். இந்த நட்சத்திரத்துக்கு யோகி வந்து சௌபாக்கியம் வியாகதம் சாத்தியம். இந்த நட்சத்திரத்துக்கு யோகி சுக்கிரன், அவயோகி குரு. அப்ப சிம்ம ராசியாகவும் ரிஷப ராசியாகவும் இந்த யோகத்தில் சிம்ம ராசியும் ரிஷப ராசியில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்படி பாதிப்புகளை ஏற்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக அந்த நாட்களை நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். என்றால் உங்களுக்கு யோகி சுக்கிரன், இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகி சுக்கிரன், அவயோகி குரு. அப்போ அவயோகி குருவாக இருக்கும்போது சிம்மத்துக்கு 8வது வீடு மீனராசியாகவும் ரிஷபத்துக்கு 8வது வீடு தனுசு ராசியாகவும் குருவோட வீடுவே வர்றதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள் போன்ற வரும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டது நல்லது. இதில் உங்களுக்கு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த விஷயத்தை நான் சொல்லும்போது இது சம்மந்தமாக அனுபவித்து எத்தனையோ பேர் சந்திராஷ்டமத்தை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதை நான் சொல்லும் போது ஓ இதுதான் நமக்கு காரணமா அப்படின்னு அவங்க தெரிஞ்சிக்க கூடும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டால் அந்த சந்திராஷ்டம காலங்களில் அவங்க கொஞ்சம் எப்படி நம்ம அவாய்ட் பண்ணி நான் சொல்கிற சில சில டிப்ஸுகள் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் இருந்துக்கலாம். அஞ்சாவதாக சோபனம் ஹர்ஷனம் சுபம். இதோட யோகி வந்து சூரியன், அவயோகி சனீஸ்வரன். சரிங்களா? சோபனம் ஹர்ஷனம் சுபம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் கடகராசியாகவும் மிதுன ராசியாக இருக்கும்போது கடகராசி மிதுன ராசியிலே இந்த நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் சந்திராஷ்டம காலங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்றால் கடகத்துக்கு 8வது வீடு கும்பம், மிதுனத்துக்கு 8வது வீடு மகரம். இது சனீஸ்வரனுடைய வீடு. அப்போ சனி அவயோகியாக வரும்போது அந்த சந்திராஷ்டமத்தில் அந்த சனியோட வீட்டில் சந்திராஷ்டமங்கள் நடக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக சந்திராஷ்டம வேலை செய்யும். ஆறாவதாக அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம். இதோட யோகி சந்திரன், அவயோகி புதன். அப்போ அதிகண்டம் வஜ்ரம் சுப்ரம் இந்த மூன்று நாம யோகத்தில் விருச்சிக ராசியிலேயோ கும்ப ராசியிலேயோ பிறந்திருந்தால் நீங்கள் உங்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்திருந்தால் 8வது வீடு மிதுன வீடு, கும்பராசியில் பிறந்திருந்தால் 8வது வீடு கன்னி வீடு, இது இரண்டு புதனோட வீடு. புதன் உங்களுக்கு அவயோகி. புதன் உங்களுக்கு அவயோகியாக வரும்போது உங்களுக்கு அந்த வீட்டில் சந்திராஷ்டமம் உங்களை பாதிப்படைய செய்யும். ஏன்னா புதனுடைய வீட்டில் சந்திராஷ்டமம் நடக்குதுங்கும் போது புதன் உங்களுக்கு ஒரு மிக நல்ல விஷயங்களை செய்யாது. அந்த காலகட்டங்களில் புது முயற்சிகள், புது நண்பர்கள், புதுசாக பணம் கொடுக்கறது, சில விஷயங்களை தவிர்த்துக்கிட்டு சந்திராஷ்டமத்தையும் கொஞ்சம் கவனமாக கையாண்டுக்கணும். அன்றைக்கி கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். தூரதேச பயணங்கள், பண விஷயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்து ஏழாவது சுகர்மம் சித்தி பிராமயம். இதோட யோகி செவ்வாய். இதோட அவயோகி கேது, அஸ்வினி மகம் மூலம். அப்போ சுகர்மம் சித்தி பிராமியம் இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் சந்திரனுக்கு 8ஆம் இடத்தில் கேது இருந்தால் மட்டுமே சந்திராஷ்டமம் மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணும். இல்லை என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு செய்யாது. அடுத்தது எட்டாவதாக சூலம் வரியான் வைத்திரி நாமயோகம். சூலம் வரியான் வைத்திரி நாமயோகம். இதோட யோகி குரு, அவயோகி சூரியன். இதோட யோகி குரு, அவயோகி சூரியன். இந்த சூலம் வரியான் வைத்திரி நாமயோகத்தில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே சந்திராஷ்டமம் மிகப்பெரிய பாதிப்பு செய்கிறது. என்றால் மகர ராசிக்கு 8வது வீடு சூரியனுடைய வீடு. அந்த சூரியனுடைய வீடு இவர்களுக்கு அவயோகியாக வரும்போது அங்கே சந்திராஷ்டமம் ஏற்படும் போது கொஞ்சம் பாதிப்பு. சந்திராஷ்டமம் என்பது எல்லாருக்கும் வந்துட்டு போகிற ஒரு விஷயம்தான். நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த நாம யோகத்துக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு கூடுதலாக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அந்த நாட்களில் வீட்டில் குடும்ப சண்டைகள் பல விஷயங்கள் நடக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு தான் சொல்கிறோம். இதில் எதுவும் நாங்கள் வந்து உங்களுக்கு பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, இது ஒரு எச்சரிக்கை தான். ஒரு வேகத்தடை, இப்போ வேகமாக போயிட்டு இருக்கிற ஒரு இடத்துல சில ஊர்களில் நகரங்கள் வரும்போது சில வேகத்தடைகள் போட்டிருக்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இது ஒரு வேகத்தடை தான். இந்த மாதிரி விஷயத்தை இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராசியில் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். ஒன்பதாவதாக ஐந்திரம் வியாதிபாதம் திருதி. இதோட யோகி வந்து ராகு, சரிங்களா? அவயோகி சுக்கிரன். ஐந்திரம் வியாதிபாதம் திருதி இந்த நாமயோகம் யார் யாருக்கு ஆகாதுன்னா துளாராசியும் மீனராசியும். ஆனால் துளாராசிக்கு 8வது வீடு ரிஷபராசியாக வந்து தன் அதிபதியுடைய வீடாக வருவதால் 50% சின்ன ஒரு மனச்சோர்வு அலைச்சலை தருமே தவிர, ஆனால் மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை தரும்.
மீனராசிக்கு எட்டாவது வீடு துலாம் வீடு, சுக்கிரனுடைய வீடு. அப்போ இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு துளாராசிக்காரங்க அப்படி ஒன்றும் நல்லது செய்ய மாட்டாங்க, மேக்சிமம் நல்லது செய்ய மாட்டாங்க. அந்த விடத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கும்போது மிகப்பெரிய பாதிப்புகள் வரும், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எந்தெந்த நாம யோகம் எந்தெந்த ராசியில் பிறந்திருந்தால் சந்திராஷ்டமம் அதிகமாக பாதிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ பொதுவாக சந்திராஷ்டமம் அதிகமாக பாதிக்கிறது, இதுலேருந்து நம்ம எப்படியா தப்பிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் ஒரு டிரைவர் வேலை பார்க்குறேன், சவுதி அரேபியாவில் இருக்கேன். என் கூட வேலை பார்க்குறவங்க மற்ற மாற்று நாட்டுக்காரங்க, பங்களாதேஷி, பாகிஸ்தானி இப்படி இருக்காங்க. எல்லாரும் ஒரு இடத்துல டிரைவருங்கள் கூடி இருக்கும்போது அவர்கள் 4 மணிக்கு 4:30 மணிக்கு அவங்க எழுந்திரிச்சிக்கிறாங்க. நாம் 6 மணிக்கு தான் எழுந்திரிக்கிறதுன்னு வச்சிங்களேன், அவங்க ஒரு 4:30 மணிக்கு எழுந்திரிச்சிடறாங்க. ஏந்திரிச்சிட்டு போய் இறைவனை தொழுதுட்டு காலை உணவை கோதுமைகளை கொண்டு ஒரு உணவுகளை அவங்க தயாரித்து சாப்பிட்றாங்க, ரொட்டி, கோதுமை ரொட்டி. ஆனால் எனக்கு சந்திராஷ்டமம் வருது, ஆனால் எனக்கு வேலை செய்யுது, எனக்கு லோடு கிடைக்க மாட்டேங்குது, அன்னைக்கு ரொம்ப அலைச்சல் ஏற்படுது, பல கஷ்டங்களை தருது. அவங்க கூட இருக்கிறவனை டேட்டா பர்த்தெல்லாம் நான் கேட்டு வச்சுருக்கேன். அதை எடுத்து நமக்கு அந்த அறிவு இருக்கிறதுனால அதை எடுத்து அந்த நம்ம வச்சுருக்கோம். அவனுக்கு ஒன்றுமே செய்யலைங்க, அவனுக்கு வேலை கரெக்டாக லோடு கிடைக்குது, அவன் போயிடுறான், நான் மட்டும் பார்த்து கிடக்கிறேன். எனக்கு சந்திராஷ்டமம் வர அன்னைக்கு. அப்போ இந்த சந்திராஷ்டமத்தை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை யோசிச்சுட்டு இருக்கும்போது, என்னைக்கு சந்திராஷ்டமமோ அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சிருங்க. சிம்பிளான சில மெத்தடுகள் தான். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சிருங்க. அன்னைக்கு கோதுமை தானியங்கள் கொண்ட பூரி, சப்பாத்தி போன்ற உணவுகளை சாப்பிடுங்க. பெஸ்ட்டு பூரி இல்லாட்டி சப்பாத்தி, இது மாதிரி கோதுமை உணவுகளை வந்து உள்ள உணவுகளை சாப்பிடுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிற அன்னைக்கு சுடு வெல்லம் மட்டும், சுடு தண்ணி மட்டும் கொஞ்சம் சாப்பிடுங்க, சரியா? ஆனால் மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. இதை மட்டும் செஞ்சால் போதும், வேறு ஒன்றுமே செய்ய வேணாம். சந்திராஷ்டமம் இந்த மாதிரி நாம யோகத்தில் பிறந்து சந்திராஷ்டமம் வரவங்க மட்டுமே, மற்றவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் தரதில்லை. அதனால் அவங்களாம் ரொம்ப பயப்பட வேண்டாம், சரிங்களா? சந்திராஷ்டமம் எல்லாரையும் பாதிக்கிறதில்ல. ஆசை பாசங்கள் உள்ள குடும்ப வாழ்க்கையிலையும் பணம் காசு கொஞ்சம் பேராசைகளுக்குள்ள மனிதர்களுக்கு தான் பாதிக்குதே தவிர, எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு போகிற சாமியார்கள், ஆசைகள் அற்று போன சாமியாரெல்லாம் சந்திராஷ்டமம் பாதிக்கிறதில்ல. அதனால் சந்திராஷ்டமம் வர நாளில் இது பெரிய விஷயமே ஒன்றுமே கிடையாது. என்றைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு தெரிஞ்சால் அன்றைக்கி சூரிய உதயத்துக்கு முன்னாடி அன்னைக்கு ஒரு நாள் ஏந்திரிச்சிருங்க. ஏந்திரிச்சிட்டு காலையில் பூரி சாப்பிடுங்க, இல்லாட்டி சப்பாத்தி கோதுமை உணவுகளை கொண்ட தண்ணிகளை சாப்பிடுங்க, சுடு தண்ணியை குடிங்க, அவ்வளோதான். உங்களை சந்திராஷ்டமம் ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்கேன், ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை செஞ்சு பாருங்கள். சக்ஸஸ் ஆச்சுன்னா ஓகே, உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலைன்னா நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் இருந்துக்க வேண்டியதுதான். விதியை வெல்லும் மதி தொடரல, இது ஒரு பாட்டை நான் சொல்கிறேன்.
சரிங்களா? விதியை நம்மளால் வெல்ல முடியும் என்பதுக்கு உதாரணமாக தான் இந்த மாதிரி உணவுப் பொருட்களை எடுத்துங்க. இதுக்கு என்ன காரணம், இந்த ரீசனை நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு 8வது ராசியில் சந்திரன் மறைகிறது. 8வது ராசியில் சந்திரன் மறைகிறது. சந்திரனோட ஒளிக்கற்றைகள் உங்களுக்கு கிடைக்கல. அன்னைக்கு சூரியன் உதிக்குது போகுது. ராசிப்படி சந்திரனுக்கு 8வது இடத்துல உங்களுக்கு மறைஞ்சு போகும்போது அந்த சந்திரனோட ஒளிக்கற்றைகள் உங்களுக்கு கிடைக்கல. அப்போ சந்திரனுக்கு நேரடியான ஒளி வீச்சு தன்மை கிடையாது. அப்போ சூரியனுடைய ஒளி வீச்சு தன்மை தான் சந்திரனுக்கு வருது. சந்திரன்லேருந்து வர ஒளி வீச்சு உங்களுக்கு கிடைக்கலங்க. அப்போ சூரியன்லேருந்து டைரெக்டாக வர கோதுமை உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த கோதுமை தானியங்கள் சூரியன் சம்பந்தப்பட்ட உணவுகளை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கிடைக்காத கதிர்வீச்சு இந்த உணவு முறையிலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ கிடைக்கும் போது இந்த பாதிப்பு ஏற்படுத்தாது. இதுதான் இதோட ரீசனு. வேறு என்ன, எல்லாம் வழக்கம் போல் நடந்துட்டு இருக்கோம். அன்னைக்கு ஒன்றே ஒன்று நமக்கு நடக்கலை. என்ன, நிலவுடைய அந்த நம்ம ராசிக்கு அந்த ராசிக்கு மறைவிடமாக ஆயிடுச்சு. நிலவுலேருந்து வர வெளிச்சம் நம்ம உடம்புல படலை, அவ்வளோதான். அப்போ நிலவுக்கென்று தனி வெளிச்சம் கிடையாது, தனி கதிர்வீச்சு கிடையாது. அப்போ நிலவுக்கு எனக்கு கதிர்வீச்சு எங்கேருந்து வருது? சூரியன்லேருந்து வருது. அப்போ சூரியனுடைய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அந்த சூரியனுடைய கதிர்வீச்சு நம்ம உடம்புக்கு வரும்போது நம்மளை சந்திராஷ்டமம் பாதிக்கிறது இல்லை. அதனால் சந்திராஷ்டமத்தை தவிர்ச்சிடலாம் அப்படின்னா நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு வாரம் 2 வாரம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா ஓகே, ஓகே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? நான் சொல்கிறது ஃபுட் ஐட்டம் தானே சொல்கிறேன். கொஞ்சம் எழுந்துறீங்க, சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிங்க. சூரியத்துக்கு உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஏந்திரிச்சிட்டிங்கன்னா சூரியனோட ஒளி வீச்சே வாங்கிறதுக்கு உங்கள் உடம்பும் மனசும் தைரியமாக நல்ல தகுதியாக இருக்குன்னு அர்த்தம். ஏந்திரிச்சிருங்க. ஏந்திரிச்சு கோதுமை பூரியை சாப்பிடுங்க. எண்ணெயில் பொரிக்கப்பட்ட பூரி சாப்பிடுங்க. அப்படி ஒத்துக்காதவங்க சப்பாத்தி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு சுடுதண்ணியை அன்னைக்கு மட்டும், சந்திராஷ்டமம் அன்னைக்கு மட்டும் சுடுதண்ணியை குடிங்க. இந்த பாதிப்பு உங்களை பாதிக்காது. ஏன்னா சூரியனுக்கு வேண்டப்பட்ட சூரியனுடைய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது சூரியனுடைய கதிர்வீச்சு உங்களுக்கு உடல் ரீதியாக கிடைச்சிடும். அப்போ கிடைக்கும் போது மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அப்புறம் முடக்கு நட்சத்திரம் விஷயமா பரிகாரமாக சில கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்குது. அதனால் முடக்கு சம்பந்தப்பட்ட அதில் மிகப்பெரிய பாதிப்பு இல்லை. முடக்குங்கிறது வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமாக வருது. சிலருக்கு அவங்களுடைய நட்சத்திரமே முடக்கா வருது. அவங்க கண்டிப்பாக முடக்கு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணிக்கிட்டு வர்றது நல்லது தான். போயிட்டு இது வரைக்கும் போயிட்டு நான் அனுப்பி விட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸான பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதனால் சந்திராஷ்டமத்தை தவிர்க்கிறதுக்கு இந்த நாம யோகத்தில் பிறந்தவங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த நாம யோகத்தில் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். மற்றவங்களுக்கு சின்னதாக ஒரு அலைச்சல் சோர்வு தான் இருக்குமே தவிர மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அதனால் இந்த நாம யோகத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் இந்த உணவு முறையை பின்பற்றணும் கிடையாது.
எல்லாரும் பின்பற்றலாம். சரியா? எனக்கு தெரிஞ்சு என் நண்பர்கள் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களே சந்திராஷ்டமத்தை கண்டா பயப்படுவாங்க. ஏன்னா நாங்கள்லாம் வந்து உங்களை மாதிரி காலையில் போயிட்டு மத்தியானம் வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் மோட்டாரில் இருக்கோம். 1000 கிலோமீட்ரு, 500 கிலோமீட்டர், 2000 கிலோமீட்டர் போயிட்டு வரும்போது தனியாக பாலைவனத்தில் போகும்போது ஒரு கிளீனர் கூட கிடையாது இல்லையா? பல பிரச்சனைகள் வரும். அந்த சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு நாங்கள் ரொம்ப கவனமாக வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டு வண்டியை ஓட்டிகிட்டு வருவோம். அப்படி இருந்து சில அலைச்சலை கொடுத்துருக்கு. என் நண்பர் ஒருத்தர் இங்கே மெக்கானிக்காக இருந்தார். அவர் சொந்த ஒரு சிதம்பரம். அவர் கூட அதை ஃபாலோ பண்ணி சொல்லுவார், பிரபு இன்னைக்கு சந்திராஷ்டம பிரபு, கொஞ்சம் அலைச்சலாக இருந்துருச்சு அப்படின்னு சொல்லுவார். நாங்களும் சந்திராஷ்டமம் வர அன்றைக்கி ரொம்ப கவனமாக தான் இருப்போம். கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்போம். அதனால் சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் இந்த யோகத்தில் பிறந்து இந்த ராசியில் பிறக்கலனாலும் இந்த உணவு முறைகளை நீங்கள் பின்பற்றும் போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது உண்மையே. நன்றி, வணக்கம்.